வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 50 வந்து 23,550 கீழே போச்சு. இப்போ வந்து 137 பாயிண்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் ஒன் ஃபைவ் இன்ஃபேக்ட் 23,500 கீழே போச்சு. 23,496 intraday low. And bank Nifty 630 point கீழே விழுந்திருக்கு. அதாவது நேற்று டெட் கேட் பவுன்ஸுங்கிறது இன்றைக்கி போயிடுச்சு. ஸோ முந்தா நேற்று இருந்த லெவலோட கீழே போச்சு மார்க்கெட்டு. ஸோ இந்த டெட் கேட் பவுன்ஸுங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. கோல்டு 7,225, 10 ரூபாய் ஏறி இருக்கு. யூஎஸில் வந்து மார்க்கெட் செல் ஆஃப் ஆச்சு. ஏன்னா பாண்ட் மார்க்கெட்டில் பயங்கரமாக ஈல்டு ஏறிடுச்சு. 10 வருஷம் ஈல்டு 4.69க்கு போயிடுச்சு. இந்த 4.69க்கு போனது வந்து பயங்கரமாக surged, highest yield since 2007, 4.69. அதாவது அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் வரும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறையாது அப்படிங்கிற நியூஸு ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஏன்னா யூஎஸ்எஸ் பர்ச்சேசிங் பவர் இண்டெக்ஸ் வந்து 54.1 சர்வீசஸில். சர்வீசஸ் தான் biggest component of their business. So December, November December month கூட பிஸ்னஸ் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ போன வருஷம் குவார்ட்டர் க்ரோத்து, போன வருஷம் ஆனுவல் க்ரோத்தே சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இந்த வர வருஷத்தில் பெருசாக ரேட் கட் அமெரிக்காவில் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு ப்ரெஷர்னால மார்க்கெட்டு நேற்று அடி பின்னல் ட்ராப்பு. என்விடியா 6% டவுனு, டெஸ்லா 4% down, Microsoft, Apple, Meta 2% down. So இது எல்லாமே மார்க்கெட் ஒரே அடி. அதாவது 2007க்கு அப்புறம் இதுதான் ஹையஸ்ட் ஈல்டு. இது மாதிரி இங்கே அப்படி ஒரு அடி, டாலர் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகுது. அதே சமயத்தில் ஆர்பிஐ வந்து second largest buyer of commercial gold in the world wide November 2024. அதாவது நவம்பர் 2, 2024ல் மேக்ஸிமம் கோல்டு ரிசர்வ் பேங்க் வாங்கியிருக்காங்க, செகண்ட் லார்ஜஸ்ட். ஆனால் ரியல் டெவலப்மெண்ட் என்னன்னா சைனா வாங்கிட்டே இருக்காங்க. சைனா வந்து நேற்று கூட வாங்கினதா ஒரு ரிப்போர்ட் படித்தேன். So China is one of the biggest buyers of gold in the market. Chinese central பேங்க்கும் gold வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ கோல்டில் பெருசாக ட்ராப் வராது. டாக்டர் ரெட்டி வந்து நிவோமாங்கிறவங்க, நிவோமா அப்படிங்கிற ஒரு கேபிட்டல் மார்க்கெட் வந்து அவங்கள பைக்கு அப்கிரேடு பண்ணியிருக்காங்க. அது நம்ம ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். 1600 ரூபா வரைக்கும் போகுங்கிறாங்க. இந்த வருஷம் இது வரைக்கும் 17% ஏறி இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ரெவில் மைண்ட் அப்படிங்கிற ஒரு பேட்டன்ட்டை நம்பி தான் இவங்களோட எபிட்டா மார்ஜினில் 30லேருந்து 35% இருக்குது. அந்த எபிட்டா அது வந்து 2026ல் குறையும் அப்படின்னு ரிப்போர்ட் இருக்குன்னு. நிவோமா என்ன சொல்கிறதுனா, இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. நெஸ்லேயோட வேக்சின் டெவலப் பண்ண போகிறாங்க. இந்த கனடாவில் நிறைய இது லான்ச் பண்ண போகிறாங்க. யூஎஸ்லேயும் சில லான்ச்சஸ் இருக்குது. அதனால் முக்காவாசி இந்த இம்பேக்டை ரெடி பண்ண குறைக்கிறதுக்கு அவங்ககிட்ட ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. ரெவல் மைண்டோட பேட்டன்ட் எக்ஸ்பைரி இவங்களை பெருசாக படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. 2026 R&D எக்ஸ்பெண்டிச்சரையும் இவங்க கொஞ்சம் குறைப்பாங்க. அதனால் ஓவராலாக பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஸ்டாக் ஹைலி அண்டர் வேல்யூடுன்னு சொல்கிறாங்க. 17% ஏறின அப்புறம் கூட இன்னும் ஸ்டாக்கு வந்து ஹைலி அண்டர் வேல்யூடு. ஸ்பண்டானா ஸ்ருதி, ஃபியூஷன் ஃபைனான்ஸ், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்லாம் பயங்கரமாக ஏறி இருக்குது. 20% ஏறி இருக்குது. இது வந்து 401 வரைக்கும் க்ளோஸ் ஆச்சு ஸ்டாக்கு. நேற்றும் இன்றைக்கும் ஏறி இருக்குது. 401 ரூபா வரைக்கும் போச்சு. ஃபியூஷனும் ஏறி இருக்குது. இதனால் ஏன் ஏறுதுன்னு யாராலையும் சொல்ல முடியல. ஃபைலிங்கில் ஒன்றும் இல்லை, ட்விட்டரில் ஒன்றும் இல்லை. இன்ஃபேக்ட் CNBC TV18 ஏன் ஏறுதுன்னு எங்களுக்கு தெரியலன்ட்டாங்க. அப்நார்மல் ப்ரைஸ் ரைஸ் இருக்குங்கிறத எக்ஸ்சேஞ்சே ஃப்ளாக் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ ஃபோமோ, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுக்காக இதை வந்து வாங்காதீங்க. மார்க்கெட் ஆல்ரெடி ரொம்ப ஹையில் இருக்குது. இந்த ஸ்டாக்கு இப்போ எதுக்குன்னு விஷயம் தெரியாமல் அது கரெக்ட் ஆச்சுன்னா நாளைக்கு மார்க்கெட்டு திரும்பி அடித்தா வலிக்கும். அதனால் ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க வச்சுக்கிட்டே இருங்க. யாரெல்லாம் இதை வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது எக்ஸிட் ஆகணும்னு நினைக்கிறவங்க எக்ஸிட் ஆகிடுங்க. பட் இதை வந்து இது வந்து கன்சிடர் பண்ணுற டைம் இல்லை. டெஃபினட்டாக இந்த டைமில் இதை கன்சிடர் பண்ணாதீங்க. கன்சிடர் பண்ணிங்கன்னா பெருசாக மாட்டிப்போம். PV passenger vehicle inventory வந்து எண்ட் ஆஃப் this இயர்க்குள்ளே நார்மலைஸ் ஆகுங்கிறாங்க. எண்ட் ஆஃப் this year விடுங்க. டிசம்பரில் போன வாரம் நானே உங்களுக்கு சொன்னேன், சேல்ஸ் எல்லாம் நிறைய டம்ப் பண்ணியிருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன் ஃபெடா அலருவான்னு. டிசம்பரில் எல்லா category of passenger vehicles, 2 wheelers, 3 wheelers, 4 wheelers, commercial vehicles எல்லாமே performance very bad. Year to year சேல்ஸும் bad. Month to November to December சேல்ஸும் bad. ஒரே ஒரு கேட்டகரி மட்டும் தான் நல்லா பண்ணியிருக்காங்க டிசம்பரில், அது டிராக்டர்ஸ். அதை தவிர மற்றது எல்லாமே அடி. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 85 டேஸ் இருந்தது பேசஞ்சர் வெஹிக்கிள் இன்வென்ட்ரி. ஃபெடா சொல்கிறாங்க அதே லெவலில் இருக்குன்னு, மேனுஃபேக்சரர் சொல்கிறாங்க 60 நாளைக்கு இருக்குன்னு. இப்போதைக்கு வந்து 8 லட்சம் கோடி, 8 லட்சம் வண்டி டீலர்கிட்ட இருக்குது. மேனுஃபேக்சரர் டீலர்கிட்ட பேசி விற்று கிடக்கிறது வந்து 8 லட்சம் வண்டி. அந்த 8 லட்சம் வண்டி நகர்ந்தாதான் மார்க்கெட் பற்றி நம்ம பேச முடியும். அதனால் மேனுஃபேக்சரிங் சைட்லேருந்து டீலர் டெலிவரி ஆகிறத சேல்ஸாக கன்சிடர் பண்ணாதீங்க. 2 வீலர்ஸ்லாம் பயங்கரமாக ப்ரெஷரில் இருக்குது. மஹேந்திராவோட டாப் அண்ட் வெரைட்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு ப்ரைஸஸ் வந்திருக்கு. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். 32 லேக்ஸ்லேருந்து 27 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. அகெயின் சேல்ஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எவ்வளோ பேரால் 30 லட்சம் ரூபா வாங்க முடியும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. டாடா டெக்னாலஜிஸும் டெலிசிப்ஸ்னு ஒரு அமெரிக்கன் கம்பெனியும் கொலாபரேட் பண்ணி software for new defined vehicles பண்ணுறாங்க. அதாவது சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் வெஹிக்கிள்ஸ்னு ஒன்று வருது, SDVஸ்னு. அது நடத்த ஓடுறதே சாஃப்ட்வேரில் தான் ஓடும். அந்த வெஹிக்கிளுக்கு டெக்னாலஜி ரெடி பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து AI vision, advance driver assistance system, network gateway processors, systems on chips இதெல்லாம் பண்ணுறாங்க.
இது எல்லாமே எல்லா ஓஎம்க்கும் சப்ளை பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, டாடா எலக்ட்ரானிக்ஸுக்கு வந்து சிசிஐ கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு. சிசிஐனா காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. பெகட்ரானில் ஸ்டாக்கை வாங்கிறதுக்கு. பெகட்ரான்ங்கிறவன் ஆப்பிளோட பெரிய மேனுஃபேக்சரிங். இன்னொரு 2 ட்ரான்ச்சஸில் சிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க, 2 ட்ரான்ச்சஸில் இந்த கம்பெனியை ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. ஏப்ரல் 2024 ஆரம்பித்த டிஸ்கஷனு இப்போதைக்கு முடிஞ்சிருச்சு. இந்த டிஸ்கஷனில் இந்த அப்ரூவலோட முடிஞ்சுது. ஸோ இவங்களுக்கு இந்த டாட்டாவுக்கு இந்த விஷயம் கிடச்சிருச்சு. சோனிக்கு பெரிய விஷயம், சோனி அண்ட் ஹோண்டா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு புது அஃபீலா அப்படின்னு ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ரெடி பண்ணுறாங்க. அவங்க 2025 லான்ச் பண்ணுறாங்க. $89,900 வண்டி. இந்த கம்பெனி பேர் வந்து சோனி ஹோண்டா மொபிலிட்டி. அது சோனியும் ஹோண்டாவும் சேர்ந்து அஃபீலா இவி அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. 89,900 பண்ணுறாங்க. அமெரிக்காவில் ப்ரொடக்ஷனு, ஸ்டார்டிங் டெலிவரி 2026. இதில் touch screen, seat display, PS5 controller, gaming, spatial sound, Dolby Atmos. இதில் சஸ்டைனபிள் டிசைனுன்னு சொல்லி 70% ரீசைக்கிள்டு மெட்டீரியல். அண்டு ஒன்று வந்து ட்ரிம் வெர்ஷன், இன்னொன்று வந்து சிக்னேச்சர் வெர்ஷன். டெஸ்லாவோட சூப்பர் சார்ஜிங் நெட்ஒர்க்கில் போட்டு 300 மைல் ரேஞ்சில் இது போடும். அதுக்கப்புறம் இதில் வந்து ட்ரிம்ஸில் வந்து என்ன 3 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து ADS 5G entertainment features with Japanese market roll out following US launch. So Sony இங்கே வச்சு அங்கே வச்சு கடைசியில் கார் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். சோனி வந்து ஒரு கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி வந்து இப்போது காருக்கு இறங்கிட்டாங்க. ஆல்ரெடி சைனாவில் இது நடந்துகிட்ருக்கு கிராஸ் ஓவர். ஸோ ஜியோமி கூட கார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ட்ரெடிஷ்னல் கார்ஸ் வந்து ட்ரெடிஷ்னல் கார் மேக்கர்ஸுக்கு இது ஒரு பெரிய வார்னிங். நான் இதை உங்கள்கிட்ட பல தடவை சொன்னேன், இது வரப்போகிறதுன்னு. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவான்னு மாட்டிக்கிட்டாங்க. மார்க்கெட் ரெகுலேட்டர் வந்து செபி வந்து ஓலா எலக்ட்ரிக் சிஇஓ வார்ன் பண்ணிட்டாங்க டிஸ்க்ளோசர் நாம்ஸுக்கு. அதாவது நாங்கள் வந்து 4 ஃபோல்டு எக்ஸ்பேன்ஷன் பிளான்னு அப்படின்னு ட்விட்டர் அனௌன்ஸ் பண்ணது, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு முன்னாடியே பல இம்பார்ட்டண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணான்னா ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் நீ பண்ணுறது தப்புன்னு சொல்லி வார்னிங் கொடுத்துட்டாங்க. 75 ரூபா 60 காசில் இருக்குது, 5% டவுனு. திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், இப்போ நம்பர் 3 பொசிஷனில் இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்பர் 4க்கு போயிடும். ஏத்தரும் தூக்கிடும், ஹீரோ மோட்டரும் பின்னாடி விட்டாலும் விட்டுரும். ஸோ இது வந்து இந்த கம்பெனியில் காசை போட்டிங்கன்னா உங்கள் ரிஸ்க்கு. டாடா ஸ்டீல் ஷேர்ஸ் வந்து இப்போ ரொம்ப அப்ஸ்கில்ல இருக்குது. ஏன்னா இப்போ இந்தியாவில் ப்ரொடக்ஷன் 6% ஏறி இருக்குது. Year on year 5.68 million tons பண்ணியிருக்கோங்கிறாங்க. 57 லட்சம் டன்னு பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் 6% ஏறி இருக்குங்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து ஓவராலாக மார்க்கெட்டில் இந்த ஸ்டாக்கு திரும்பி ஏறும். பட் இது நம்ம கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் கிடையாது. ஸோ 5 மில்லியன் டன்னு ஒரு புது பிளாஸ்ட் ஃபர்னஸ்ஸு கலிங்கா நகரில் செப்டம்பரில் திறந்தாங்க. அதனால இது வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்காக இருக்கு. இன்னும் கீழே போகும். 23,500 உடச்சிருச்சு. 23,500 உடச்சாதுன்னா என்னென்னா, இப்போ க்ளோசிங் பார்க்கணும். இன்றைக்கி 23,600 கீழே க்ளோஸ் ஆச்சுனாலும் 23,500க்கு அப்புறம் இந்த 10 நாளில் க்ளோஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். 23,500 டிசைசிவாக க்ளோஸ் ஆச்சுன்னா டபால்னு 21,000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 21,000 கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இஃப் 23,500 உடஞ்சுதுன்னா. ஸோ இன்னொரு 10% ஃபால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே Q3 ரிசல்ட்ஸை டிபெண்ட்டாக இருக்குது. Q3 results வந்து நாளையிலேருந்து வருது. நாளைக்கு நம்ம இதில் பேச மாட்டோம். நாளைக்கு வந்து டிசிஎஸ் ரிசல்ட் வருது. இதில் இன்ஃபோசிஸ் வேறு கைடன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட ரெவென்யூ கைடன்ஸை நாங்கள் டவுன்வர்ட் ரிவிஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. நேற்றே சொன்ன மாதிரி இன்ஃபோசிஸ் வந்து சம்பள ஹைக்கு அடுத்த குவார்ட்டருக்கு தள்ளிட்டாங்க. ஓவராலாக இண்டஸ்ட்ரி எது ஸ்ட்ராங்கஸ்ட் இண்டஸ்ட்ரியோ அதே வீக்காக இருக்குது. அண்டு டிசம்பரில் பேசஞ்சர் கார் சேல்ஸ் கூட சரியில்லைன்னு வந்திருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு வீக்காக தான் இருக்கணும். க்ரோத்து ஜிடிபி க்ரோத்து கூட 6.4%ன்னு ஆக்கிட்டாங்க. இந்த 6.4% க்ரோத்தில் வந்து நாமினல் க்ரோத்து 9.5ங்கிறாங்க. நாமினல் க்ரோத் 9.5னா 3.1% தான் இன்ஃப்ளேஷன்னா நம்ப முடியல. ஏன்னா இது வந்து ஒரு எஸ்டிமேட்டு, இது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் எஸ்டிமேட்டு. எஸ்டிமேட் எப்படி வேணால் போகும். பட் ஓவராலாக மார்க்கெட்டோட நிலைமை வீக்காக இருக்குது. அமெரிக்காலேயும் சிக்னல் சரியாக இல்லை. அதனால் பொறுத்து நம்ம டிஃபென்சிவாக இருப்போம். இன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் மார்க்கெட் இருக்குது. பைசா போல்தாயன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலை பாப்புலரைஸ் பண்ண உங்கள் ஹெல்ப் தேவைப்படுது எங்கள் டீமுக்கு. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்கள்ட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.